முதலாளி எனக்கு வேலை கன்ஃபார்ம்டா.
ஏ வேலை கன்ஃபார்ம் தானே நவர்றா.
இல்லை முதலாளி, இல்லை முதலாளி, இல்லை முதலாளி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் அப்படியே ஓடிடுவீங்கன்னு எனக்கு இல்லை இல்லை முதலாளி, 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 இது எங்கள் வீட்டில் விருந்தெல்லாம் நல்லா இருந்துச்சா முதலாளி?
ஏ நான் உனக்கு வேலை தரேன்டா, நவர்றா.
சூப்பராக இருந்துச்சா முதலாளி? எதுவும் குறை இல்லையே? மனசு கஷ்டப்படுற மாதிரி முதலாளி?
டேய் நான் வீட்டுக்கு போறேன்டா.
இல்லை முதலாளி, மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நான் நடந்துக்கலையே முதலாளி?
ஒண்ணும் இல்லை நவரு.
எனக்கு வேலை கன்ஃபார்ம்டா.
ஏ வேலை கன்ஃபார்ம் தானே நவர்றா.
இல்லை முதலாளி, இல்லை முதலாளி, இல்லை முதலாளி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் அப்படியே ஓடிடுவீங்கன்னு எனக்கு இல்லை இல்லை முதலாளி, இல்லை முதலாளி, நீங்கள் என்ன முதலாளி, முதலாளி, இல்லை முதலாளி, இல்லை, ஐயோ முதலாளி இப்படிலாம் பண்ணாதீங்க
ஏ நான் உனக்கு வேலை தரேன்டா, நவர்றா. ஏன்டா நான் வேலை தரேன்டா.
சத்தியமா முதலாளி. இல்லை முதலாளி, நான் கார் எடுக்க விட மாட்டேன், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை முதலாளி.
காசு.
முதலாளி கதவு சாத்தினா ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கதவு சாத்திட்டேன் முதலாளி. முதலாளி, முதலாளி, இல்லை முதலாளி, முதலாளி ப்ளீஸ் முதலாளி, இல்லை முதலாளி, நான் உங்களை போக விட மாட்டேன் முதலாளி. முதலாளி வேலை கன்ஃபார்மா? முதலாளி, முதலாளி, முதலாளி நில்லுங்க முதலாளி, முதலாளி ப்ளீஸ் நில்லுங்க, ஓடிடாதீங்க, எனக்கு வேலை கொடுப்பீங்கல்ல, நில்லுங்க. போயிட்டீங்களே, ஐயோ போயிட்டாரு பாருங்க. இன்னைக்கு ஏமாத்துறாரா இல்லை ஏமாத்தலையான்னு எனக்கு தெரியல. முதலாளி எங்கே போயிருப்பாரு? மீறி மீறி போனால் அவங்க வீட்டுக்கு போவார். கண்டிப்பாக அவர் நான் பிடிச்சி நான் வேலைக்கு ஜாயின் பண்ணாமல் விட மாட்டேன். ஆனால் வேலை கொடுக்கணும்னு போனாரா இல்லையான்னு தெரியல, ஆனால் கொடுத்துருவார். ஓகே நண்பர்கள், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.